ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் என்ன ரெசிபி செய்ய போகிறோம்னா ரொம்பவும் ஈஸியாக குக்கரில் sakkara pongal எப்படி செய்கிறதுன்னு தான் பார்க்க போகிறோம். அது எப்படி செய்யலாம்னு வாங்க வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். ஃபஸ்ட்டு ஒரு பவுலில் ஒரு கப் அளவு பச்சரிசி சேர்த்துக்கிறேன். அதே பவுல்லையே அரை கப் அளவு பாசிப்பருப்பு சேர்த்துக்கலாம். வறுக்கெல்லாம் தேவையில்லை, அப்படியே நம்ம சேர்த்துக்கலாம். இது கூடவே தண்ணி ஊற்றி ரெண்டு மூணு டைம் நல்லா கழுவி எடுத்துக்கோங்க. கழுவி எடுத்து அரிசியும் பருப்பையும் குக்கரில் சேர்த்துக்கலாம். ஒன்றரை கப்பு மொத்தமாக அரிசியும் பருப்பும் சேர்த்துக்கிறோம். அதுக்கு நாலு கப் அளவு தண்ணி சேர்த்துக்கலாம். நாலு கப் அளவு தண்ணி சேர்க்கும்போது நல்லா குழைவாக வெந்து வரும் அரிசியெல்லாம். அதுக்காக அரை ஸ்பூன் அளவு உப்பு சேர்த்துக்கிறேன் சின்ன ஸ்பூனில். கூடவே ஒரு ஸ்பூன் அளவு நெய் சேர்த்துக்கிறேன். எல்லாத்தையும் சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கலாம். சர்க்கரை பொங்கலாக இருந்தாலும் நீங்கள் கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்குங்க, டேஸ்ட் அப்போ தான் நல்லாயிருக்கும், இனிப்பு நல்லா எடுத்து கொடுக்கும். கலந்து விட்டு குக்கர் மூடி போட்டு அஞ்சு விசில் விட்டு எடுத்துக்கோங்க. அடுத்து வெள்ளைப்பாகு ரெடி பண்ணிக்கலாம். ரெண்டு கப் அளவு வெல்லம் சேர்த்துக்கிறேன், பொடிச்ச வெல்லம். கூடவே அரை கப் அளவு தண்ணி சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு வெல்லத்தை நல்லா கரைச்சி எடுத்துக்கோங்க. அடுப்பை ஆன் பண்ணிட்டு வெல்லத்தை நல்லா கரைச்சி எடுத்துக்கோங்க. இது பாகுபதம்லாம் வரணும்னு இல்லை, வெல்லம் கரைஞ்சி வந்தாலே போதும் நமக்கு. கூடவே வாசனைக்காக அரை ஸ்பூன் அளவு ஏலக்காய் தூள் சேர்த்துக்கிறேன். ஏலக்காய் இருந்தால் ரெண்டு தட்டி போட்டுக்குங்க. வெல்லம் நல்லா கரைஞ்சி வந்துடும் நமக்கு. அடுத்து இங்கே குக்கரில் வச்சு பொங்கல் ரெடி ஆயிடுச்சு. ப்ரெஷர்லாம் போனதுக்கப்புறம் ஓப்பன் பண்ணிவிட்டு இது போல் கரண்டி வச்சுட்டு நல்லா மசிச்சு விட்டுருங்க. அப்போ தான் நல்லா குழைவாக இருக்கும் நமக்கு பொங்கல். அடுத்து நம்ம ரெடி பண்ணி வச்ச வெள்ளை கரைசலை வடிகட்டி வச்சு இது போல் வடிகட்டிட்டு சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு அடுப்பில் வச்சு ஒரு நாலு நிமிஷம் போல் மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு நல்லா வேக வச்சு எடுத்துக்கோங்க. அந்த வெள்ளை கரைசல்லாம் நல்லா வெந்து வந்துடும். இது ரொம்பவே சீக்கிரமாக ஈஸியாக நம்மளே குக்கர்லேயே செஞ்சிடலாம், ரொம்பலாம் கஷ்டம் கிடையாது. நீங்களும் செஞ்சு பாருங்கள். அடுத்து ரெண்டு ஸ்பூன் அளவு நெய் சேர்த்துக்கிறேன் ஒரு பாத்திரத்தில். முந்திரி திராட்சையை வறுத்தெடுக்கிறதுக்காக நெய் நல்லா உருகி வந்துடணும். அதில் பத்து போல் முந்திரி பருப்பு சேர்த்துக்கிறேன். அதை நல்லா வறுத்து விட்டுக்கலாம்.
அது கூடவே பத்து போல் திராட்சையும் சேர்த்துக்கலாம். அதையும் நல்லா வறுத்து விட்டுக்கலாம். இது ரெண்டும் நல்லா வறுபட்டு வந்துடணும். இதை நம்ம ரெடி பண்ணி வச்ச பொங்கலில் சேர்த்துக்கலாம். அவ்வளோதான், நமக்கு ரொம்பவே சூப்பரான sakkara pongal ரெடி ஆயிடுச்சு. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். எஸ்கே யம்மி சமையல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க.